நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்குறோம். Dear ஒரு மணி ஷோ, சரிங்களா? ஒரு மணி ஷோவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு இல்லையா? அடுத்து நமக்கு அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்கான்னு பாருங்கள். சரியா? இன்றைக்கி வந்து பதினேழாம் தேதி புதன்கிழமை கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரி, அடுத்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். ஏன்னா ஏ போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வருது. மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்கணும்னா மூணுக்கு எட்டு, ஒன்றுக்கு எட்டு, ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். ஒன்று எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வச்ச நம்பர்களையும் மேட்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப் முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுன்றது ஒன்றாம் நம்பரை திரும்ப கொண்டு வந்து ரிட்டன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, திரும்ப ரெண்டு நம்பர் திரும்ப ரிட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்களா, அது மாதிரி நமக்கு திரும்ப ஒன்றாம் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடைக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? அதுக்கடுத்தபடியாக மூணாம் நம்பர் ஏழுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக செட் ஆகுது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு செட் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான். ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இல்லைங்க ஏழாம் நம்பருக்கு வேறு ஏதாவது பெரிய நம்பர் செட் ஆகுமானா எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் கூட நமக்கு ஏழுக்கு ஒன்பதுன்னு கூட செட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். பட் அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். அதாவது பதிமூணு எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பதிமூணு எண்பத்தொம்பது அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன, எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இல்லை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள், அதாவது இங்கே அடிச்சிருக்காங்களே இதே நம்பர், இதை கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சது. அதையும் நம்ம இங்கே மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா வந்தால் நமக்கு முந்நூ நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வரலாம், இல்லை எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரலாம். சரிங்களா? இதில் ஆள் கூட பெஸ்ட்டாக எதாங்க இருக்குது அப்படின்னா எனக்கு முதல் ப்ரையாரிட்டி ஒன்றாம் நம்பர். ஏன்னா ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வருது, ரெண்டாம் நம்பர். இதுவே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நமக்கு இந்த கணக்கில் வருது. ஏன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு நமக்கு திரும்ப அடிக்கக்கூடிய நம்பரில் திரும்ப ஒரு ஒன்றாம் நம்பர் இல்லை மூணாம் நம்பர் கொடுக்கலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பருமே நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக ஏற்படுத்துகிற மாதிரி தான் நான் இந்த ட்ரா கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒரு மணி ஷோ, ஒரு மணி மதியம் ஒரு மணி ஷோ. சரியா? அடுத்து நமக்கு ஆறு மணி ஷோ. ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன கிடைச்சாங்க, ரொம்ப சிம்பிளாக அடித்தாங்க. அதாவது நூ எழுபத்தி ஒன்று ஏழு நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எண்பத்தி ஏழு எட்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. சரியா? இப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸில் முதல்ல நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு ஏழு அப்படிங்கிற இந்த ஒரு நம்பர் தள்ளி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டுக்கு ஏழு ப்ளஸ் நாலாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப பேசிக்காகவே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி ஏதாவது எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் நமக்கு வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்குது. சரி, அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். பி போர்டில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஆறுக்கு எட்டுங்கிறது என்றைக்குமே பேசிக்காக மேட்ச் ஆகும் இல்லையா? ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு கன் கண்டினியூவாக வரும். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து என்ன சொல்லணும்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப ரிப்ளை ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் எட்டாம் நம்பரை நம்ம இங்கே மெயினாக கொண்டு வரோம். மெயின் டார்கெட்டாக இருக்கான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொடுக்கலாம். சரியா? அடுத்து நமக்கு வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரும் நமக்கு பெஸ்ட்டு தான். ஆறுக்கு அஞ்சுன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யாருக்காச்சும் ஆறுக்கு அஞ்சா வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறுக்கு அஞ்சாம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு இந்த அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது திரும்ப நமக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா நானூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்கும். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஏன்னா அடிக்கப்பட அறுபத்தி அஞ்சு நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கலாம் ரெண்டு ட்ராவ்லையும் ஏதாவது. அதே மாதிரி நமக்கு என்ன நினைக்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கு வந்து திரும்ப கொடுக்கலாம், ரெண்டாம் நம்பர் மூணு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுக்கலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கேன். அதே மாதிரி ஏதாவது நம்பர்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா எட்டு ஆறு அஞ்சு இது மூணுக்குமே ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய சான்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரி எட்டாம் நம்பர் திரும்ப கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்தபடியே வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நாலு நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். இதே நாலு நாலு நம்பருமே நமக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணலாம். ஏழு எட்டு நாலு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எழுபத்தி அதாவது எழுபத்தி அஞ்சு அப்படி இல்லைன்னா எண்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சது. சரி, அது மாதிரி தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் அடித்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நம்பர் அடித்து தொள்ளாயிரத்தி பதிமூணு அடிச்சிருக்காங்க. இதுதான் எனக்கு ரொம்ப பேசிக்காகவே மேட்ச் ஆகிருக்கு. ஒன்பது ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன் மூணு, அதாவது தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டு நம்பரையும் பேசிக்காக வச்சு பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய நம்பர் முதல்ல ரெண்டாம் நம்பர் தான். ஏன்னா ஒன்பதுக்கு ரெண்டு தான் ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எப்போயுமே ஒன்பதாம் நம்பர் வந்தாலே பேசிக்காக ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆனால் ரெண்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் கிடைக்கலாம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா இதை எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பரும் நமக்கு இங்கே பேசிக்காக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு ரெண்டு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மெயினாக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட். ஏன்னா ஒன்றுக்கு நாலுங்கிறது திரும்ப ஆடலாம் அப்படி தான் எனக்கு காமிக்குது. ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்று ஒரு நம்பர் தள்ளி கூட அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அதாவது இருபத்தி நாலு நடலாம். ஏன்னா தொண்ணூற்றி ஒன்றுக்கு இருபத்தி நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். புரியுதுங்களா? அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் தொண்ணூற்றி ஒன்றுக்கு இருபத்தி நாலு இல்லைன்னா அதை விட பெரிய நம்பர் வந்து எண்பத்தி அஞ்சு அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். தொண்ணூத்தொன்றுன்னு வந்தாவே இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதுக்கு அடுத்தபடியாக சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அதிகமாக எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இன்றைக்கி வந்து மூணுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக செட் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் மூணாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக செட் ஆகும். அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒன்றாம் நம்பர் மூணுக்கு ஒன்றுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். எப்படி இந்த அளவுக்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்துச்சோ அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் செட் ஆகும். அப்படி வருதான்னு பாருங்கள், இருந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி ஆறாம் நம்பர். ஏன்னா சி போர்டில் நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர். அப்போ ஏதோ ஒரு நம்பர் தான் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். அதனால தான் நம்ம ஒன்றாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி வருதானேன்னா ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தாலே ஒன்றா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதனால தான் நம்ம அதே மாதிரியான நம்பர்களும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரோம். சரியா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். முதல் ப்ரியாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாம்? ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படி தான் நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், சான்சஸ் கிடைக்கும். அதனால் இது வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் வந்து மூணுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் தான். அதனால் நீங்கள் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிறந்த இந்த மாதிரி நம்பர்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எனக்கு வந்து நான் ஒன்றாம் நம்பர் தான் கொடுக்கணும், பட் ஆறாம் நம்பர் தான் நான் கொடுக்குறேன். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஷோக்குமே நம்ம கொடுத்துருக்கோம், கரெக்டாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.